இந்தோனேஷியாவிலிருந்து இந்தியாவுக்கு நிலக்கரி இறக்குமதி ஆகுது. அந்த இறக்குமதி ஆகக்கூடிய நிலக்கரியில எப்படியெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காரு அதானி அப்படிங்கிறது குறித்து தான் பார்க்க போறோம். இந்தியாவில் வந்து கரண்ட் உற்பத்தி பண்றதுக்கு வந்து நிலக்கரி தான் அடிப்படையான ஒரு பொருள். நமக்கு உள்நாட்டில் நிலக்கரி வந்து போதாம வெளிநாட்டுல இருந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இம்போர்ட் பண்ணக்கூடிய நிலக்கரியில ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் இந்தோனேஷியாவிலிருந்து தான் இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்தோனேஷியாவில் யாரு இந்த கம்பெனி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதானி தான் வச்சிருக்காரு. அவர் தான் அங்கே நிலக்கரி சுரங்கம் வச்சிருக்காரு, அங்கிருந்து வெட்டி இங்கே அனுப்புறாரு. இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய ஏறத்தாழ எழுபது சதவீதம் இந்த அதானி தான் இறக்குமதி பண்ணி கொடுக்குறாரு. அங்க வெட்டி எடுக்கிறதும் அவரு தான், இங்க இறக்குமதி பண்ணி கொடுக்குற கம்பெனி அவரோட கம்பெனி தான். இப்படி அங்க வெட்டி எடுத்து இங்க இறக்குமதி பண்றாரு இல்லையா, இதுல பல ஊழல்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் அந்த பார்ட் ஃபைவ்ல சொல்லப்பட்டிருக்கு. எப்படி அந்த ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரேட் பேஸ்டு மணி லாண்டரிங் நடந்திருக்கு. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஓவர் இன்வாய்சிங் மூலமா இந்த வேலையை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அது என்ன ஓவர் இன்வாய்சிங் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரியை வந்து இந்தோனேஷியாவில் அதானி நிறுவனம் வெட்டி எடுக்குதுன்னு வச்சுங்களேன். அது இந்தியாவுக்கு வந்து ஏற்றுமதி பண்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி நிறுவனம் வந்து அதை இறக்குமதி பண்ணுது. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணணும். அங்கே ஆயிரம் ரூபாய் தான் பிரைஸ் கோட் பண்றாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம ஊருக்கு வந்து அதை வச்சு நம்ம கரண்ட் தயாரிச்சுக்கலாம். ஆனா அதானி நிறுவனம் என்ன பண்ணுது, ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள நிலக்கரியை நேரடியா இந்தியாவுக்கு சப்ளை பண்ணிட்டு, ஆனா அந்த பில் இருக்கு பாத்தீங்களா, அந்த இன்வாய்ஸ், அந்த இன்வாய்ஸை வேற வேற கம்பெனிகள், சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனி, யூஏஇல ஒரு கம்பெனி, துபாயில ஒரு கம்பெனி, இப்படின்னு பல கம்பெனிகள் இருக்கு பாத்தீங்களா, போலி கம்பெனிகள், அதெல்லாம் அவங்களோட கம்பெனி. அந்த கம்பெனிக்கு வித்தது மாதிரி காமிச்சு இந்தியாக்குள்ள கொண்டு வராங்க. அதாவது இப்ப ஏங்கிற கம்பெனி வந்து இந்தோனேஷியாவில் இருக்கு, அது ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பிங்கிற கம்பெனிக்கு சிங்கப்பூர்ல வித்துருக்கு. இப்ப சிங்கிற கம்பெனி துபாயில இருக்கு, அது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கு. டிங்கிற கம்பெனிக்கு யூஏஇல் இருக்கு, அது மூவாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கு. அப்ப இந்தியாவுக்குள்ள நிலக்கரி வரும்போது பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் நிலக்கரி மூவாயிரம் ரூபாய்க்கு வரும். ஆனா உற்பத்தியான செலவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் தான். இப்ப அதானி நிறுவனம் என்ன பண்ணுன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் அந்த உற்பத்தி கொடுக்கும். பேலன்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு பாத்தீங்களா. இந்த ரெண்டாயிரம் ரூபாயை மொரீசியஸ் மாதிரி, சிங்கப்பூர் மாதிரி, யூஏஇ மாதிரி, துபாய் மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய டாக்ஸ் ஹெவன், அதாவது வரியே குறைவா இருக்கக்கூடிய, மிக மிக வரி குறைவா இருக்கக்கூடிய அல்லது வரியே இல்லாத சில பகுதிகள் இருக்கு. அந்த பகுதிகளில் கருப்பு பணமா இதை தக்க வச்சிருப்பாங்க. அந்த பணத்தை திருப்பி இந்தியாவுக்குள்ள பல வழிகள் உள்ள கொண்டு வருவாங்க. ஸோ இந்த வேலையை வந்து அதானி நிறுவனம் செஞ்சிருக்கிறதாக ஆதாரப்பூர்வமா அந்த பார்ட் ஃபைவ் பாகத்துல வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல ஆதாரப்பூர்வமான தகவல்கள் அடுத்தடுத்து என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த காலகட்டத்துல இந்தியாவுக்கு தேவையான நிலக்கரியை வந்து அதானி நிறுவனம் இறக்குமதி பண்ணி கொடுத்துருக்கு. அதுல ஏறத்தாழ எழுபது சதவீத நிலக்கரியை இது மாதிரி ஓவர் இன்வாய்சிங், பில்லு வேல்யூ அதிகமா போட்டு காமிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்தியாவுக்கான நட்டம் வந்து இருபத்தொன்பதாயிரம் கோடி, அதாவது இதுல வந்து முறைகேடு நடந்தது இருபத்தொன்பதாயிரம் கோடி அப்படிங்கிற தகவல் வந்து வெளிவந்திருக்கு. இப்படி பல மடங்கு அதிகமான விலையுள்ள நிலக்கரி இந்தியாவுக்குள்ள வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த நிலக்கரியை வச்சு இங்க வந்து கரண்ட் உற்பத்தி பண்ணுவாங்க.
அப்ப அந்த கரண்ட் உற்பத்தி பண்ற காஸ்ட்டும் அதிகமாகும். மக்களுக்கு வந்து கரண்டை விநியோகம் பண்ணுவாங்க. மக்களும் அதிக விலை கொடுத்து கரண்டை வாங்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாவாங்க. நிலக்கரி விலை சீப்பா இருந்தா தான் கரண்ட் உற்பத்தி சீப்பாகவும் மக்கள் வந்து குறைவான கரண்ட் பில் கட்டுவாங்க. இவங்க நிலக்கரியை இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணும்போதே அதிக விலை வச்சு அவங்க ஒரு இருபத்தாறாயிரம் கோடி இருபத்தி ஏழாயிரம் கோடி அடிச்சுக்கிறாங்க. அப்ப இந்தியாவில் என்ன ஆகும் அப்படின்னா மக்களுக்கு வந்து கரண்ட் பில் அதிகமாக தான் நடக்கும். இது குறித்து இன்னும் நிறைய தகவல்கள்லாம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல ஏற்கனவே இதே மாதிரி நிலக்கரி ஊழல் வந்து இந்தியாவில் நடந்திருக்கு, இதே அதானி நிறுவனம் செஞ்சிருக்கு அப்படின்னு இங்க நிறைய பத்திரிகை எல்லாம் வந்துச்சு. மத்திய அரசாங்கத்தினுடைய டிஆர்ஐ எல்லாம் சில இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணாங்க. அது குறித்தும் சில டேட்டாஸை வந்து இந்த அறிக்கையில கொடுத்துருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவிலிருந்து வாங்கப்பட்ட நிலக்கரியின் ஒரு மெட்ரிக் டன் விலை எவ்வளவு அப்படின்னா ரூபாய் மூவாயிரத்தி முந்நூறு. ஆனா அது இந்தியாவுக்குள்ள எவ்வளவு ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பது ரூபாய் கொண்டு வந்திருக்காங்க. ஏறத்தாழ ரெண்டாயிரம் ரூபாய் அதிகம் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருநூத்தி பன்னெண்டு மில்லியன் டன் வந்து அளவுக்கான நிலக்கரி இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகப்படியான விலையை வச்சு வித்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி பன்னெண்டு மில்லியன் டன்னை வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. இந்த ஒன்றில் மட்டும் இருபத்தொன்பதாயிரம் கோடி வந்து முறைகேடு நடந்திருக்கிறதாக இந்த அறிக்கையிலையும் ஏற்கனவே செய்தித்தாளும் இந்த தகவல் வந்து சொல்லப்படுது. நேரடியாக இந்தோனேஷியாவிலேருந்து இந்தியாவுக்கு நிலக்கரி வந்துடும், ஆனால் பில்லு மட்டும் நேரடியாக வராது. பில்லு மட்டும் அஞ்சு கம்பெனி மாறி அப்புறம் தான் இந்தியாவுக்குள்ள வரும். ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தீங்கன்னா இது குறித்தான பல விசாரணைகள்லாம் வந்து இந்தியாவில் முடுக்கிவிடப்பட்டுச்சு, பல வேலைகள்லாம் நடந்துச்சு. ஆனால் அது ஒரு முழு முற்றான முடிக்கப்படலை. இந்த பிரச்சனைகளை இந்த ஊழல்ல அதானி வந்து கைது செய்யப்படவோ அந்த நிறுவனத்தின் மீது எந்த நடவடிக்கையும் பெருசா எடுக்கப்படலை. இப்படி இந்தியாவுக்குள்ள முறைகேடாக கொண்டு வரக்கூடிய நிலக்கரி இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஏறத்தாழ ஐம்பது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் வரைக்கும் அதனுடைய விலை வந்து அதிகமாக காமிக்கப்படுது அப்படின்னு பல தகவல்கள் வந்து இந்த அறிக்கையில் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு நடந்த முறைகேடுல இரநூத்தம்பது சதவீதம் வந்து விலையை அதிகப்படுத்தி காமிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிக்கையில இன்னும் ரொம்ப துல்லியமா ஒரு சில விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்தோனேஷியால வாங்கப்பட்ட நிலக்கரி பல ஏஜென்ட்டுகள், அவங்க எல்லாமே அதானியோட ஆட்கள், அவங்களோட கைமாறி முதல்ல பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், அடுத்தது துபாய், அதுக்கப்புறம் ஹாங்காங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் விர்ஜின் ஐலாண்டு, இது மாதிரியான பல இடத்துக்குள்ள கைமாறி அந்த பில்லு வந்து அதிகப்படுத்தி தான் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை வந்து இந்த அறிக்கையில கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் பல முறைகேடுகள் வந்து இந்த நிலக்கரியில வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதானியினுடைய அதானி டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இந்த நிலக்கரி இறக்குமதி பண்றதுக்காக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியோட வந்து ஒரு ஏலத்தை விட்டு ஒரு ஒப்பந்தங்கள் போடுறாங்க. அது யாரோட போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேன் ஏசியா கோல் ட்ரேடிங் அப்படிங்கிற கம்பெனி கூட வந்து போட்டிருக்காங்க. அது ஒரு வெளிநாட்டு கம்பெனி. அந்த கம்பெனிட்டு இருந்தா நாங்கள் வந்து கோலை வந்து இறக்குமதி பண்றோம் அப்படின்னு எல்லாம் வந்து இந்த டெண்டரில் சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த ஆய்வறிக்கை, இந்த ஆய்வு நிறுவனம் ரொம்ப துல்லியமா ஆய்வு பண்ணி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த Pan Asian coal trading company அப்படிங்கிறது சிங்கப்பூர்ல இருக்கு. இதை நடத்திட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கார்பரேட் ஆள், அவர் பேர் வந்து சேட்டன் குமார் அப்படிங்கிறாங்க. இந்த சேட்டன் குமார் அப்படிங்கிறவர் வேற யாரும் கிடையாது, அதானி வில்மர் அப்படிங்கிற சிங்கப்பூர் கம்பெனியினுடைய முன்னாள் டைரக்டர் தான். அவர் பேர்ல ஒரு போலியான நிறுவனம் உருவாக்கப்பட்டு அவர் அந்த டெண்டர் எடுத்ததாக காமிக்கப்பட்டு அவர் இந்தியாவுக்கு வந்து அதானி டிரான்ஸ்மிஷனுக்கு வந்து நிலக்கரியை வந்து இறக்குமதி பண்றதாக இந்த டெண்டர்ல சொல்லியிருக்காங்க இது மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கையில் இன்னும் சில முக்கியமான தகவல்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு தேவையான கரண்ட் உற்பத்தி பண்றதுக்கான இயந்திரங்கள் வந்து சைனால இருந்து இறக்குமதி பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இறக்குமதி பண்ணதுல பல முறைகேடுகள் வந்து நடந்திருக்கு. ஏறத்தாழ இந்திய காசு மதிப்பின்படி பார்த்தா முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பது பில்லியன் வந்து இதுல வந்து முறைகேடு நடந்திருக்கிறதாக இந்த அறிக்கையில வந்து தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாய்லர், ஜென்ரேட்டர், டர்பைன் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இம்போர்ட் பண்ணும்போது இதனுடைய விலை எல்லாத்தையுமே வந்து ஓவர் இன்வாய்சிங் பண்ணியிருக்காங்க. பொருளை வந்து நேரடியாக இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டு அதனோட பில்லை மட்டும் வேற வேற நாடுகள் இருக்கிற மாதிரி பல கம்பெனிகளுக்கு கைமாறின மாதிரி அதிகப்படியான விலையை போட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து இந்த அறிக்கை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து இந்தியாவுக்கு வந்த அந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு கைமாற்றப்பட்டதாகவும், யூஏஇலிருந்து ஒரு நிறுவனத்துக்கு கைமாற்றப்பட்டு பிறகு மொரீஷியஸுக்கு போய் அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்ததாக தான் இதெல்லாம் காட்டப்பட்டிருக்கு. இந்த ஒட்டுமொத்த டிரான்சாக்ஷன்லையும் துபாய், யூஏஇ, அதுவும் இல்லாமல் மொரீஷியஸ் இங்க இருக்கக்கூடிய மூணு கம்பெனி யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா வினோத் அதானி அப்படிங்கிற அதானியினுடைய சகோதரரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் தான். அங்க பல லட்சம் கோடி வந்து பணம் வந்து மொரீஷியஸ்லையும் சரி, யூஏஇ, துபாயில வந்து கருப்பு பணங்கள் இருக்கு. இது மாதிரியான ஏற்றுமதி இறக்குமதியை பயன்படுத்தி பல லட்சம் கோடிகள் பணம் வந்து வெளிநாடுகளில் அதானி நிறுவனம் வந்து பதுக்கி வச்சிருக்கிறதாக தகவல் வந்து சொல்லியிருக்காங்க.